இது பெரிய விஷயம் சார்.
இல்ல, அது போதுமானதா இருக்கும்.
போன முறை வந்து போதுமானதாக இருக்காதா? கண்டிப்பாக முதலமைச்சர் வந்து 2000 கோடி கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த இன்னைக்கு ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தில் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அரசினுடைய அத்தனை துறைகளையும் ஆய்வு செய்வது வழக்கம். அதன் பணியாக இன்றைக்கு இந்த இரண்டு மாவட்டங்களுடைய ஆய்வுக் கூட்டம் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சருடைய தலைமையில், அதேபோல் நம்முடைய கைத்தறித்துறை அமைச்சர் முன்னிலையில், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னிலையில், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுடன் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பாக இந்த ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. சில பணிகள் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க ரெண்டு மாவட்டமும். சில பணிகளில் அரசு பணிகளில் தொய்வுகள் இருக்கிறது, அதெல்லாம் சரி செய்ய சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி டெட்லைன் கொடுத்து கேட்டிருக்கோம். பணிகள் முடிக்கிறது, இந்த ரோடு போடுறது, புது கட்டிடங்கள் கட்டுறது, பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது, இது மாதிரி அதுக்கெல்லாம் டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அறிக்கையை முதலமைச்சர் அலுவலகத்தில் கொடுத்து நாங்கள் அதை ஃபாலோ அப் செய்வோம். விரைவில் பணிகள்லாம் சிறப்பாக முடியும்னு நான் நம்புகிறோம். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் டைம் ஆரம்பித்து பல நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள், பயண செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அவார்டு வாங்கிட்டு இருக்கோம். பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ் இப்போ சென்ற வருஷம் வந்து ஹிந்து ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. சிஐஐ பத்தி அவங்க பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் கொடுத்தாங்க. போன வாரம் டெல்லியில் வந்து ஃபிக்கி நடத்திய நிகழ்ச்சியில் மீண்டும் எங்கள் தமிழ்நாட்டு எஸ்டிஏடிக்கு விருது கொடுத்துருக்காங்க. இல்லை, இன்னும் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.